திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமீப காலங்களாக மாணவ மாணவிகள் கல்லூரியில், அதுவும் குறிப்பாக கல்லூரியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய தற்கொலைகள் அதிகரித்து வருகிறது. ஆங்காங்கே விடுதிகளில் அவர்கள் தங்கி இருக்கிற இடங்களில் மர்மமான முறையிலே சில நேரத்திலும் மட்டுமல்ல சிலரால் தூண்டப்பட்டும் இப்படிப்பட்ட தற்கொலைகள் தொடர்ந்து நடந்தேறி வருகிறது. அந்த வகையிலே ஒடிசா மாநிலத்தில் உள்ள புவனேஸ்வர் நகரில் உள்ள Kalinga Institute of Industrial Technology என்று சொல்லப்படுகிற அந்த குறிப்பிட்ட கல்லூரியில் படித்து வந்த நேபாள மாணவி ஒருவர் இரண்டு நாட்களுக்கு முன்பதாக தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் அவர் தங்கியிருந்த விடுதியில். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நேபாள தூதரகத்திற்கு இந்த செய்தியை ஒடிசா போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். மூன்று மாதத்திற்கு முன்பதாக மற்றொரு மாணவி, இதே நேபாள பகுதியை சேர்ந்த மற்றொரு மாணவி இப்படி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் உள்ள பீர்குஞ்ச் பகுதியை சேர்ந்த நேபாள மாணவிதான் தற்போது தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட தற்கொலை மரணங்கள் தடுக்கப்பட ஜெபிக்க இருக்கிறோம். குறிப்பாக விடுதியில் தங்கி படிக்கின்ற மாணவ மாணவிகள் பல்வேறு காரணங்களுக்காக தூண்டப்பட்டோ அல்லது மன அழுத்தத்தின் காரணமாகவோ இல்லது பல பல்வேறு காரணங்கள் நிமித்தமாக தற்கொலைக்கு நேராக அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்படுகிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஆகவே வெளி நாடுகளில் மட்டுமல்லாமல் இந்திய தேசத்திற்குள்ளாகவும் ஆங்காங்கே கல்லூரிகளிலே படிக்கின்ற, அதுவும் விடுதியில் தங்கி படிக்கின்ற பிள்ளைகள் எந்த விதத்திலும் மன அழுத்தத்திற்குள்ளாகி தற்கொலைக்கு நேராக தூண்டப்படாதிருக்க அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட மரணங்கள் தடுக்கப்பட கருத்தாக ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கடந்த நாட்களிலே ஒடிசா மாநிலத்தில் உள்ள இந்த புவனேஸ்வர் பகுதியிலே உள்ள கே ஐ ஐ டி என்று சொல்லப்படுகிற அந்த கல்லூரியிலே படித்த நேபாள மாணவி விடுதியிலே தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இதே கல்லூரியிலே சுமார் மூன்று மாதத்திற்கு முன்பதாக மற்றொரு மாணவியும் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறப்படுகிறதப்பா. தொடர்ந்து இந்தியாவில் உள்ள ஆண்டவரே அநேக மாநிலங்களிலே விடுதியில் தங்கி படிக்கின்ற மாணவ மாணவிகள் பல்வேறு காரணங்களுக்காக ஆண்டவரே மர்மமான முறையில் தூண்டப்பட்டோ அல்லது தானாகவே தற்கொலைக்கு முயலுகிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று ஆண்டவரை நாங்கள் அறிந்து கொண்டு அந்த செய்திக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எவ்வளோ ஒரு பெரிய ஆண்டவரை எதிர்கால கனவோடு கூட தங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவரை இப்படி வெளி மாநிலங்களுக்கு அனுப்பி கொடுத்து படிக்க வைக்கிற ஆண்டவரை பெற்றோர் ஆண்டவரே எவ்வளவு தூரம் மனமுடைந்து இப்படிப்பட்ட செய்திகளை கேள்விப்படும் பொழுது ஆண்டவரே தகப்பனே அவருடைய எதிர்காலமே சூனியமாக மாறிவிடுமே. ஆண்டவரே என் பிள்ளைகளுக்குள்ளே ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க, எந்த ஒரு காரியத்திற்கும் தற்கொலை முடிவல்ல என்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்து அவர்களுக்குள்ளே பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடிய நம்பிக்கையையும் ஆண்டவரே அதை சால்வ் பண்ணக்கூடிய தைரியத்தையும் கொடுங்க சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் தற்கொலை செய்து கொள்ள முயன்று விடாதபடி பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவரே தகப்பனை மன அழுத்தத்தை கொண்டு வந்து தற்கொலை எண்ணத்தை கொண்டு வந்து அதற்கு தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே விடுதிகளில் தங்கி படிக்கின்ற மாணவ மாணவியுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட எங்களுடைய மத்திய மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க பள்ளிகள் கல்லூரிகளிலும் இதை குறித்த ஒரு ஜாக்கிரதை உண்டாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் படித்து தேசத்தில் நல்ல ஒரு இடத்திற்கு வருவதற்கு அவருடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே. தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.